Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். ஹார்மோன் சமநிலைக்கு உதவக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடம்போட ஒட்டுமொத்த ஆரோக்கியம் நல்வாழ்விற்கு ரொம்ப இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது அப்படின்னா ஹார்மோன் சமநிலையை சொல்லலாம். இது வளர்சிதை மாற்றம், ஆற்றல் நிலைகள், மனநிலை, இனப்பெருக்க செயல்பாடு இது மாதிரியான எல்லாத்தையுமே பாதிச்சிடும். இதுக்கான முக்கிய காரணியா உணவு, சுற்றுச்சூழல், நச்சுக்கள், மன அழுத்தம் இது எல்லாமே இருக்கு. இது இருக்குல்ல உடலோட சமநிலையை கூட சீர்குலைச்சு எடை அதிகரிக்கிறது, சோர்வு, மனநிலை மாற்றங்கள் இது மாதிரியான பல உடல்நிலை பிரச்சனைகளை ஏற்படுத்திரும். அப்படிப்பட்ட ஹார்மோன் சமநிலையை பராமரிக்கக்கூடிய சில உணவுகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? மஞ்சள். மஞ்சள்ங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் நிறைந்த ஒரு மசாலா பொருள். இது உடல்ல வீக்கத்தை குறைச்சி ஹார்மோன் சமநிலையை ஆதரிக்குது. இதோட அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருக்குல்ல, அது பெரும்பாலும் ஹார்மோன் சமநிலைக்கு ஒரு முக்கிய காரணமா அமையுது. குறிப்பா தைராய்டு, PCOS பிரச்சனைகளை குறைக்க உதவுது. இது மட்டும் இல்லாம மஞ்சள்ல இருக்கக்கூடிய குர்குமின் அப்படிங்கிற கலவை ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரோன் அளவை மாற்றி அமைக்கிறது. மன அழுத்தத்தின் போது கார்டிசோலோட அளவை சமநிலைப்படுத்துறதுக்கு மஞ்சள் உதவுது. உங்களோட அன்றாட உணவுல மஞ்சளை சேர்த்துக்கிறதன் மூலமா இயற்கையான முறையில ஹார்மோன் ஆரோக்கியத்தை பராமரிச்சுக்கலாம். ஆளி விதைகள். ஆளி விதைகள்ல லிக்னான்கள் நிறைந்த வளமான ஆதாரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த விதைகள் இருக்குல்ல, உடல்ல ஈஸ்ட்ரோஜன் செயல்பாட்டை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு வகை பைட்டோ ஈஸ்ட்ரோஜன் தான். இந்த ஈஸ்ட்ரோஜன் அளவை கட்டுப்படுத்த உதவுது. குறிப்பா மாதவிடாயில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, ஈஸ்ட்ரோஜன் சமநிலையை கையாளுற பெண்களுக்கும் இந்த ஆளி விதை ரொம்ப பயனுள்ளதா அமையுது. ஆளி விதையில் இருக்கக்கூடிய அதிக அளவிலான ஒமேகா 3 இருக்குல்ல, அது ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் உடலோட வீக்கத்தை குறைச்சி ஆரோக்கியமான ஹார்மோன் உற்பத்திக்கு உதவுது. இதை உணவுல தயிர், சாலட்டுகள், ஸ்மூத்திகள்ல சேர்த்து நம்ம பயன்படுத்துறப்ப ஹார்மோன் சமநிலையை நம்ம பாதுகாத்துக்கலாம். சியா விதைகள். ஆளி விதைகளை போலதான் சியா விதைகள்லையும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைய இருக்கு. இது வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் ஹார்மோன் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் உதவுது. உடல்ல இருக்கக்கூடிய ப்ரொஜெஸ்ட்ரோன், ஈஸ்ட்ரோஜன் விகிதத்தை சமநிலைப்படுத்த கூட உதவுது. கூடுதலா இனப்பெருக்க ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறதுக்கும் PMS அறிகுறிகளை குறைக்கவும் உதவுது. குறிப்பா சியா விதைகள் இருக்குல்ல, அது நார்ச்சத்துக்களுக்கு நல்ல மூலமா இருக்கு. இது ரத்த சர்க்கரை அளவை உறுதிப்படுத்துறதுக்கும் ஹார்மோன் சமநிலையிலிருந்து வெளியேற்றக்கூடிய இன்சுலினோட கூர்முனையை தடுக்கவும் உதவுது. உணவுல சியா விதைகளை சேர்க்கறதன் மூலமா நிலையான ரத்த சர்க்கரை அளவை பராமரிக்கிறதோட ஒட்டுமொத்த ஹார்மோன் ஒழுங்குமுறைக்கும் முக்கியமானதா அமையும்.
சால்மன் மீன் இது ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களோட சிறந்த மூலமாக இருக்கு. வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் கார்டிசோல், இன்சுலின், ஈஸ்ட்ரோஜன் இது மாதிரியான முக்கிய ஹார்மோன்களோட உற்பத்தியை கட்டுப்படுத்துறதுக்கும் உதவுது. அது மட்டும் இல்லாம சால்மன் மீன்ல இருக்கக்கூடிய ஆரோக்கியமான கொழுப்புகள் இருக்குல்ல, இது அட்ரினல், தைராய்டு சுரப்பிகளோட ஆரோக்கியத்தை ஆதரிக்குது. இந்த ரெண்டுமே ஹார்மோன் சமநிலையோட முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாம். சால்மன் மீன்கள் இருக்கக்கூடிய விட்டமின் டி, செலினியம் இதெல்லாம் ஹார்மோன் சமநிலையை பராமரிக்க உதவுது. அவகேடா இது ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்த ஒரு பழம் தான். குறிப்பா இதோட மோனோசாச்சுரேட்டட் கொழுப்புகள் இருக்குல்ல, அது ஹார்மோன் உற்பத்திக்கு முக்கியமானதா இருக்கு. இது கார்டிசோலை கட்டுப்படுத்தி உடல்ல ஈஸ்ட்ரோஜன் அளவை சமநிலைப்படுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த அவகேடால மெக்னீசியம், பொட்டாசியம், நார்ச்சத்துக்கள், போலேட் இது மாதிரியான ஹார்மோன் ஒழுங்குமுறையில முக்கிய பங்கு வகிக்கக்கூடியதா இருக்கு. இந்த அவகேடாவை உணவுல சேர்த்துக்கிறதன் மூலமா நம்ம உடல்ல ஹார்மோன் அளவை உற்பத்தி செஞ்சு பராமரிக்கிற திறனை மேம்படுத்துது. இது அதிக ஆற்றல், சமநிலையுடன் நம்ம உடலை வச்சுக்கிறதுக்கும் உதவியா இருக்கும். இந்த வீடியோல ஹார்மோன் சமநிலைக்கு உதவக்கூடிய இயற்கையான உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாக்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்யற விதமா அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்க வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்க செல்போனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவுல சந்திக்கலாம். Thank you, bye.